நம்ம நெல்லையில தரமான பர்கரும் தரமான சவர்மா சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அட நம்ம அப்படி விசிட் பண்ண கடை நம்ம ராயல் டைன். நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டுட்டு கடைக்குள்ள போய் விறுவிறுன்னு போய் உட்காந்துட்டு மெனு கார்டை பார்த்தங்க. நம்மள்ட்ட அவ்வளோ பட்ஜெட் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சவர்மாவும் ஒரு பர்கரையும் ஆர்டர் சொல்லியாச்சு. நம்ம கடையோட ஆம்பியன்ஸ்லாம் பார்த்தாங்க, சூப்பராகவே இருந்ததுங்க. அவங்களும் பர்கரை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீடியோ பார்க்குற பாதி பேர் லைக் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. அவங்களும் ஒரு கட்லெட் மாதிரி ஒன்று பொரிச்சு அதை பர்கர் நடுவில் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த பர்கர் எடுத்து ஓவன்ல வச்சு ஹீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் ஓவன்ல இருந்து எடுத்த பர்கர் மேல ஒரு சாஸை வச்சு நீட்டா ஒரு ஸ்மைலி வரைஞ்சாங்க. இதை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஆர்டர் பண்ண சவர்மா செஞ்சு முடிச்சிட்டாங்க.
Nellai little hero, little hero.
அவங்களும் அந்த சவர்மா பிளேட்ல கொஞ்சம் வெஜிடபிள்லாம் வச்சு நம்மள்ட்ட தந்தாங்க. ஒரு வழியா நம்ம ஆர்டர் பண்ண பர்கரும் சவர்மாவும் நம்ம டேபிள் கொண்டு வந்தாச்சுங்க. அந்த பர்கரை பார்க்கும்போது அப்படி டெம்ட் ஆச்சுங்க. ஒரு பர்கரோட பிரைஸ் வெறும் 80 ரூபா தாங்க. அண்ட் சவர்மா பிரைஸ் வெறும் 60 ரூபா தாங்க. நம்மளும் அந்த பர்கர் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம்னு பார்த்தாங்க. ஆனா பக்கத்துல கொண்டு போனாதாங்க தெரியுது வாயோட டபுள் மடங்கா இருக்கு. நம்மளும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரு வழியா டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. நம்மளும் அந்த பர்கர் கடிச்சு பார்த்ததுல உள்ள சீஸ்லாம் வச்சிருந்தாங்க. உண்மையிலே எனக்கு சீஸ் வேற பிடிக்காது பார்த்துக்கோங்க. மற்றபடி டேஸ்ட்லாம் ஓகே தாங்க. உங்களுக்கு யாருக்கா சீஸ் பிடிக்கும்னு நினைச்சீங்கன்னா இங்க உள்ள பர்கர் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து நம்ம ஃபேவரட்டான சவர்மா எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. நம்மளும் அந்த சவர்மா ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது உள்ள நிறைய ஸ்டஃபிங்லாம் வச்சு கொடுத்துருக்காங்கன்னு. நம்மளும் அந்த சவர்மா எடுத்து முதல்ல பெரிய பைட்டா எடுத்து சாப்பிட்டு பார்த்தாங்க. மைனஸ்லாம் அவங்க ஹோம் மேடா ரெடி பண்றதுனால டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பரா இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாம அந்த மைனஸோட டேஸ்ட்டும் சிக்கனோட டேஸ்ட்டும் ஒண்ணா சேர்ந்து அல்டிமேட்டா இருந்ததுங்க. உங்களுக்கு யாருக்காவது சவர்மா டேஸ்டா சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கடைக்கு வந்து பாருங்க. நம்ம கூட வந்த ஃப்ரெண்டு ஒருத்தன் பர்கரை சாப்பிட்டு டேஸ்ட் சொன்னாங்க. அவன் ஃபேஸ் ரியாக்ஷன் பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த பர்கர் அவனுக்கு எந்த லெவலுக்கு பிடிச்சிருக்குன்னு. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இந்த கடையோட லொகேஷன் நினைச்சீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்குங்க. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க.